நூற்று பதினேழாவது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். உலகிலேயே தொன்மையான மொழி தமிழ். இது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை. உலக நாடுகளில் தமிழ் மொழியை கற்றுக்கொள்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என கூறினார்.
திருக்குறளை வழங்கிய திருவள்ளுவர் தமிழர்களின் உலக அடையாளமாக திகழ்கிறார். உயர்ந்து நிற்கும் வள்ளுவர் போல் தமிழகம் சிறக்கட்டும் என தொண்டர்களுக்கு திமுக தலைவர் stalin கடிதம் எழுதியுள்ளார். தமிழின் சிறப்பை உலகிற்கு உணர்த்தும் நோக்கத்துடன் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. வள்ளுவம் போற்றி வாழ்க்கை சிறந்திட அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடந்த அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி பாசறை ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய சேலம் புறநகர் மாவட்ட செயலர் இளங்கோவன், அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியை கண்டு திமுக மிரண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றிக்கு தகவல் தொழில்நுட்ப அணியின் பிரச்சாரம்தான் வலு சேர்க்கும் என்றார்.
பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட மோதலை தணிக்கும் விதமாக இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி சந்தித்தார். பாமக நிறுவனர் ராமதாசுடன் முக்கிய நிர்வாகிகள் ஜி கே மணி, வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
எங்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில் நடக்கின்ற பொதுக்குழுவில் காரசாரமான விவாதங்கள் நடப்பது சகஜம் என பாமக தலைவர் அன்புமணி கூறினார். எங்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சினை குறித்து நாங்கள் பேசிக்கொள்வோம் என்றும் தெரிவித்தார்.
annamalai யின் கோபத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதற்காக தன்னைத்தானே சாட்டையில் அடித்துக் கொள்ளக்கூடாது. குற்றவாளியை தான் சாட்டையால் அடிக்க வேண்டும். தனது கோபத்தை சாட்டையால் அடித்து வெளிப்படுத்திய annamalai யை விமர்சிக்க முடியாது என சீமான் கூறினார். மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் போலீசார் முறையாக செயல்பட்டிருந்தால் கோர்ட் ஏன் கண்டிக்கப் போகிறது? கைதான ஞானசேகரின் கை கால்களை போலீசார் உடைக்கவில்லை, கண் துடைப்பு மட்டுமே என்றும் சொன்னார். ஜனவரி புத்தாண்டு அன்று ஆகம விதிகளை மீறி நள்ளிரவில் கோவில்களை திறக்கக்கூடாது என இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தினார். அதேபோல் புத்தாண்டு அன்று பொது இடங்களில் மது கொண்டாட்டங்களுக்கு தமிழக அரசு தடை விதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். சென்னை கலைவாணர் அரங்கில் நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் வாழ்த்து பாடலையும் கவிதை நூலையும் முதல்வர் stalin வெளியிட்டார். நல்லக்கண்ணுவிடம் வாழ்த்து பெறவே வந்துள்ளேன். சமத்துவ சமுதாயத்தை மீட்க பணியில் வெல்ல வாழ்த்துங்கள் என்று கேட்க வந்துள்ளோம். உங்கள் வாழ்த்தை விட எங்களுக்கு பெரிய ஊக்கம் எதுவும் இல்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு விழாவில் முதல்வர் stalin உரையாற்றினார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் சிறப்பு கவனம் செலுத்தி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் கூறினார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வழக்கு தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் விசாரணைக்கு எடுத்தது. நாளை விசாரணையை துவக்க உள்ளது. டெல்லியிலிருந்து தேசிய ஆணைய உறுப்பினர்கள் மம்தா குமாரி, பிரவீன் சிவானிடே ஆகியோர் நாளை தமிழகம் வர இருக்கின்றனர்.
ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து P S L V C sixty rocket நாளை இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது என இஸ்ரோ அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் ஜனவரி நான்காம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கணித்துள்ளது. தன்னை தோற்கடிப்பதற்காக வாக்காளர் பட்டியலில் பாஜக குளறுபடி செய்துள்ளதாக ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்ற விளையாட்டுகளை அவர்கள் தேர்தல் என்கின்றனர் என கூறினார். தமிழக அரசு பேருந்துகளில் ஜிபிஎஸ் பொருத்தும் பணி முதற்கட்டமாக சென்னையில் நடைமுறைக்கு வந்துள்ளது என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். விரைவில் தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என அவர் கூறினார்.
ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் நிகழ்ச்சியில் I P S அதிகாரி சீருடையில் வலம் வந்த மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எனக்கு பாதுகாப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பணி செய்வது மட்டுமே தெரியும். போலி I P S அதிகாரி குறித்து டிஜிபி உள்துறை புலனாய்வு அமைப்புதான் பொறுப்பு ஏற்க வேண்டும் என பவன் கல்யாண் கூறியுள்ளார். சின்ன மாங்காவும் பெரிய மாங்காவும் மேடையிலேயே அடித்துக் கொண்டது. இரண்டு மாங்கா அவுட் என பாமக குறித்து குன்றத்தூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினார்.
திருச்சி ஏர்போர்ட்டில் கோலாலம்பூரிலிருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்த பயணி சாக்லேட் பாக்ஸில் உயிருடன் இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு ஆமைகளை கடத்தி வந்தார். வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் ஆமைகளை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக கர்நாடக எல்லை குளத்தூர் காரைக்காடு சோதனைச் சாவடியில் நடந்த மோதல் தொடர்பான வழக்கை சரியாக கையாளவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் சோதனைச் சாவடியில் பணியாற்றிய செந்தில், சுகவனேஸ்வரன், தமிழரசன் ஆகிய மூன்று போலீசாரையும் சஸ்பெண்ட் செய்து சேலம் எஸ்பி கௌதம் கோயல் உத்தரவிட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி தர்மத்துப்பட்டி பகுதிகளில் குட்டியுடன் உலாவரும் காட்டு யானைகளால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானையை விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவொற்றியூர் annamalai நகர் மூன்று ஆண்டுக்கு முன் துவங்கிய ரயில்வே சுரங்கப்பாதை பணி மந்த நிலையில் நடப்பதால் பத்துக்கும் மேற்பட்ட ஊர்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செகந்திராபாத் ராமநாதபுரம் செகந்திராபாத் சிறப்பு விரைவு ரயில்களின் சேவையை மேலும் மூன்று மாத காலத்திற்கு நீட்டித்து தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த ரயில்கள் சென்னை, எழும்பூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில்களுக்கான பயணச்சீட்டு முன்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருவதை எம் எல் ஏ எழிலரசன் நேரில் ஆய்வு செய்தார். அப்பகுதி விவசாயிகள் மற்றும் நீர் மேலாண்மை கமிட்டி உறுப்பினர்களுடன் நீர் சேமிப்பு குறித்து கேட்டறிந்தார். ஏரியில் குளிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர போலீசாரிடம் அறிவுறுத்தினார். நாகையில் நடைபெற்ற முப்பத்து நான்காவது சப் ஜூனியர் ஆண்களுக்கான இறுதிச் சுற்று கபடி போட்டியில் தஞ்சை அணியை வீழ்த்தி சென்னை அணி வெற்றி வாகை சூடியது. தேசிய அளவிலான கபடி போட்டியில் விளையாட தகுதி பெற்ற சென்னை அணிக்கு முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் கேடயம் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
திண்டுக்கல்லில் இந்து மஸ்தூர் சபாவின் தமிழ் மாநில குழுவின் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநில அரசு போக்குவரத்து துறை தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி பாக்கியை வழங்க வேண்டும் என தேசிய தலைவர் ராஜா ஸ்ரீதர் தெரிவித்தார்.
திண்டுக்கல்லில் வண்ணார் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. எம்பிசி பட்டியலில் உள்ள வண்ணார் சமூகத்தை மிக மிக பிற்படுத்த பட்டியலில் சேர்த்திட வேண்டும். நெசவாளர்களுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்குவது போல் அயனிங் தொழிலாளர்களுக்கும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் அரசு வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பது அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மு கோவில்பட்டி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டியும் கல்வி உதவித்தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி எய்ட் இந்தியா அமைப்பினர் சார்பில் நடைபெற்றது. பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், அதுதான் தன்னடக்கத்தோடு சிந்திக்க தூண்டும் என பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். உலகம் ரொம்ப சின்னது, நல்ல தோழமை பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும், திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். வடகிழக்கு பருவமழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பெரிய ஏரி தற்போது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்நிலையில் விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான மக்கள் ஏரிக்கரையில் குவிந்தனர். சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் இசிஆர் சாலை விரிவாக்க பணிக்காக சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள நான்கு கோடி மதிப்பிலான கட்டடங்களை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் போலீசார் பாதுகாப்புடன் ஜேசிபி மூலம் இடித்து தள்ளினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே மேய்ச்சலுக்கு சென்ற ஆங்காடு நாகராஜ் என்பவருக்கு சொந்தமான நான்கு எருமை மாடுகள் மீது உயரழுத்த மின்வயர் அறுந்து விழுந்தது. இதில் நான்கு மாடுகளும் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே இறந்தன. இதுகுறித்து சோழவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். வேலூர் மாவட்டம் அரியூர் தங்கக்கோவில் வளாகத்தில் நாராயணி தங்கக்கோவில் நாராயணி மருத்துவமனை மற்றும் பக்தசபா சார்பில் தங்கக்கோவிலின் நிறுவனர் சக்தியம்மாவின் நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடந்தது. இதில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். சேலம் மத்திய சிறையில் வரும் புத்தாண்டு நாளன்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஒத்திகையில் சிறைவாசிகள் ஈடுபட்டுள்ளனர். எஸ் பி வினோத் சிறைவாசிகளுடன் பாடல்களை பாடி ஒத்திகையில் ஈடுபட்டார். அரையாண்டு விடுமுறையை ஒட்டி சேலம் ஆனைவாரி நீர்வீழ்ச்சிக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தது. ஏராளமானோர் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். திருப்பூரில் விவசாயிகள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்தும் விவசாயிகள் தற்காப்புக்காக வேல்கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்த வலியுறுத்தியும் பல்வேறு விவசாய சங்கத்தை சேர்ந்த விவசாயிகள் வித்யாலயம் முதல் கலெக்டர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். வேலூர் சத்துவாச்சாரியில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் தமிழகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கோவை கணுவாய் பஸ் ஸ்டாண்ட் அருகே முப்பத்து ஆறு லட்சத்து எண்பதாயிரம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கம் மற்றும் இரண்டு நிழற்குடைகளை தேசிய இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கே ஆர் சுபாஷ் மற்றும் ஊராட்சித் தலைவர் ரத்தினம் மருதாச்சலம் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கனடாவின் செயின்ட் ஜான்ஸிலிருந்து ஹாலிஃபாக்ஸுக்கு பயணிகளுடன் சென்ற ஏர் கனடா விமானத்தின் தரையிறங்கும் கியர் செயலிழந்ததால் ஹாலிஃபாக்ஸ் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அப்போது விமான ரெக்கைகள் தரையில் உரசியபடி தீப்பொறி பறக்க ரன்வேயில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த வீடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே பெருமாள் நாயக்கன்பட்டி பகுதியில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த ஸ்கூல் பஸ் சாலையோரம் உள்ள சிறிய பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பயணித்த இருபது மாணவ மாணவிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் மாற்று பஸ் மூலம் மாணவர்களை அனுப்பி வைக்கப்பட்டனர். கோவையில் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்ற அமைச்சர் senthilbalaji, கோவையில் அறுபது லட்சம் மதிப்பில் நடக்கும் பணிகளை இரண்டு மாதத்திலும் மூன்று கோடி ரூபாய்க்கு தொடங்கப்பட்டுள்ள பணிகள் ஐந்து மாதங்களில் முடிவுக்கு வரும் என்றார். எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைப்பதற்கு முன் அதற்கான நிதியை முதல்வர் ஒதுக்கிவிடுகிறார். முதல்வர் அவரது அறிவிப்பை அறிவிப்பாக பார்க்காமல் அதனை கண்காணித்தும் வருகிறார் எனவும் தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே நொகனூர் கிராமத்திற்குள் புகுந்த ஒற்றை யானையை பொதுமக்கள் உதவியுடன் வனத்துறையினர் கூச்சலிட்டும் பட்டாசுகளை வெடித்தும் வனத்திற்குள் விரட்டினர். திருச்சி மாவட்டம் அமயபுரம் காலனியைச் சேர்ந்தவர் சரவணன். இவருக்கு சொந்தமான கன்றுக்குட்டி ஒன்று மயிலாயி என்பவரது ஐம்பது அடி ஆழ விவசாய கிணற்றில் விழுந்தது. தண்ணீரில் தத்தளித்த கன்றுக்குட்டியை தீயணைப்புத் துறையினர் சென்று மீட்டனர். சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனிக்குமார், வயது முப்பது. கார் டிரைவரான இவர் தேவக்கோட்டை நோக்கி பைக்கில் சென்றார். ஆதங்குடி அருகே சென்றபோது எதிரே வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. பழனிக்குமார் ஸ்பாட்டிலேயே பலியானார். போலீசார் விசாரிக்கின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் குத்தகைதாரர்கள் மீன்பிடித்து விற்பனை செய்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமானோர் மீன் வாங்குவதற்காக வைகை அணையில் குவிந்தனர். நீண்ட வரிசையில் இரண்டு மணி நேரம் காத்திருந்து மீன்களை வாங்கிச் சென்றனர். காரைக்காலில் ஆபரேஷன் திரிசூலம் திட்டத்தின் கீழ் அதிகாலை முதல் நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ரவுடிகள் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். சோதனையின் போது இருபதற்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். கடலூர் வெள்ளிக்கடற்கரையில் Dinamalar சார்பில் மெகா கோலப்போட்டி நடந்தது. ஏழு மணிக்கு தொடங்கிய கோலப்போட்டி பத்து மணி வரை நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு டிவி, ஃப்ரிட்ஜ், தங்க காசுகள், சைக்கிள்கள் உள்ளிட்ட எழுபத்தைந்து பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். கும்பகோணம் அருகே ஆடுதுறை பிடாரன் தெரு பகுதியில் அமைந்துள்ள அகமது தம்பி என்பவருக்கு சொந்தமான டீத்தூள் ஏஜென்சி குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துக்கு மின்கசிவு காரணமா வேறு ஏதாவது காரணமா என்ற கோணத்தில் திருவிடைமருதூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கோவை வெங்கடாபுரம் பிரதான சாலையில் போக்குவரத்து விதியை மீறி பயணிகளுடன் ஒன்வேயில் சென்ற எஸ் லெவன் அரசு சொகுசு பஸ்ஸால் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. தகவலறிந்த போக்குவரத்து போலீசார் டிராபிக்கை சீர் செய்தனர். அரசு பஸ்ஸை ஓரங்கட்டி விசாரித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கலுக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் ஒரு வீட்டிற்குள் பதுங்கியிருந்த நாகப்பாம்பை பாம்பு பிடி வீரர் இர்ஃபான் லாவகமாக பிடித்து மதகுண்டப்பள்ளி வனத்திற்குள் பத்திரமாக விடுவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த மழையால் குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட அலுவலகத்தில் மழைநீர் தேங்கியது. இதில் முக்கிய ஆவணங்கள் மற்றும் குழந்தைகளின் சீருடைகள் நனைந்து வீணானது. இதையறிந்த M L A T M Tamilselvam அதிகாரிகளுடன் அலுவலகத்தை பார்வையிட்டார். ஏன் இதுகுறித்து அரசுக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என கண்காணிப்பாளர் ரூபா ரேகாவிடம் கேள்வி எழுப்பினார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நாட்காட்டியை அமைச்சர் சேகர் பாபு இன்று வெளியிட்டார். திருக்கோயிலுக்கு காணிக்கையாக வந்த தங்கத்தை வங்கியில் டெபாசிட் செய்யும் திட்டத்தை எவ்வளவு பேர் எதிர்த்தார்கள்? ஆனால் கடந்த மூன்றரை ஆண்டில் இத்திட்டம் மூலம் கோயில்களுக்கு சுமார் பத்து கோடி வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என சேகர் பாபு பேசினார். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் நடந்த சனி பிரதோஷ பூஜையில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷேவாக் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் ஷேவாக்குடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னை காவல்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஹோட்டல்கள், நட்சத்திர உணவு விடுதிகள், கேளிக்கை விடுதிகள் ஆகியவற்றிற்கு வரும் வாகனங்கள் முறையாக சோதனை செய்யப்பட வேண்டும். நேர கட்டுப்பாட்டை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். இந்த விதிமுறைகளை மீறும் ஹோட்டல்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் மதுபோதையில் மற்றும் பந்தயத்தில் ஈடுபடுபவர்களை தடுக்க சோதனைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நூறு இடங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்படுகிறது. நானூறு இடங்களில் வாகன சோதனை செய்யப்படுகிறது. கோவை ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நடந்த ஐந்தாவது ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறுவர்கள் முதல் பெரியவர்களை வரை ஹிப்ஹாப் பாடல்களுக்கு உற்சாகமாக குத்தாட்டம் போட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காக்குறிச்சி வடக்கு கிராமத்தைச் சேர்ந்த நர்சிங் மாணவி சௌமியா வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டார். சௌமியா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என சோசியல் மீடியாக்களில் தகவல் பரவியது. இதை மறுத்துள்ள புதுக்கோட்டை போலீசார் சோசியல் மீடியாக்களில் பரவும் செய்தி முற்றிலும் பொய்யானது, ஆதாரமற்றது, பொய்யான தகவலை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. சென்னை காசிமேட்டில் மீன் பிரியர்களின் கூட்டம் இன்று அலைமோதியது. சில்லறை விற்பனையாளர்கள் அதிகமாகவே காணப்பட்டனர். விலை அதிகமாக இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் தேவையான மீன்களை மக்கள் வாங்கி சென்றனர். காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி எழுபத்தைந்தாவது வைர விழா ஆண்டை முன்னிட்டு மாநில அளவில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் பேரணி நடைபெற்றது. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தஞ்சை முழுவதும் அதிமுகவினர் கண்டன போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். யார் அந்த சார், சேவ் அவர் டாட்டர்ஸ் என்ற வாசகங்கள் போஸ்டரில் இடம்பெற்றுள்ளன. புதுச்சேரியில் பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான மதிப்பு கூட்டு வரியான வாட் வரியை ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் உயர்த்த அரசு முடிவு செய்துள்ளது. இந்த வாட் வரி உயர்வுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் ஒப்புதல் அளித்துள்ளார். இதனால் புத்தாண்டு முதல் புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் உயரும்.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தாம்பரம் திருநெல்வேலி, தாம்பரம் கன்னியாகுமரி, சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில், சென்ட்ரல் மானாமதுரை, எழும்பூர் திருச்சி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஓரிரு நாட்களில் ஒப்புதல் பெறப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறினர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் விமான நிலையங்கள் அமைப்பது தொடர்பாக முதல்வர் stalin ஐ மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு சந்தித்து பேசினார். அப்போது இரு விமான நிலையங்களின் பணிகளை விரைவில் துவங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கு துணைவேந்தரை நியமிக்கும் வரை மூத்த பேராசிரியர் ஒருவரை தற்காலிக துணைவேந்தராக நியமிக்க வேண்டும் என கவர்னர் ரவிக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் கடிதம் எழுதியுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் விடுமுறை நாள் என்பதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. அருவியில் குடும்பத்தோடு வந்து உற்சாக குளியல் போட்டனர். சிறுவர் சிறுமிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே பாஜ பிரமுகர் கொலை வழக்கின் குற்றவாளிகளான அசோக், திலீப் மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து எட்டு பவுன் தங்க நகைகள் மற்றும் டூ வீலரை பறிமுதல் செய்து அசோக் மற்றும் திலீப்பை மாவட்ட கிளை சிறையில் அடைத்தனர். சிறுவனை கோவை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். விருதுநகர் மாவட்டம் பந்தல்குடி வெள்ளையாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்புலட்சுமி, வயது அறுபத்தி ஏழு. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுப்புலட்சுமி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பதினேழு வயது சிறுவர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குடிபோதைக்கு அடிமையான இருவரும் மூதாட்டியை கொன்று நகையை திருடியதாக தெரிவித்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சோளிங்கர் செல்லும் சாலையில் உள்ள டெய்லர் கடையில் பணத்தை திருட முயன்ற பெண்ணை சக வியாபாரிகள் கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வாலாஜாபேட்டை போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு எல்ஆர் நகர் பகுதி அரசு பள்ளி ஆசிரியர் மோசஸ் என்பவரது வீட்டிற்குள் புகுந்த கொள்ளையர்கள் இருபத்தைந்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சம் பணத்தை கொள்ளையடித்து தப்பினர். இதுகுறித்து பேரணாம்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்னை பல்லாவரம் சங்கர் நகரில் கடை வியாபாரியிடம் போலீஸ் போல் நடித்து பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் வசூல் செய்த முரளி என்பவரை சங்கர் நகர் போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் போலீசார் மற்றும் வியாபாரிகள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் இருக்க போலீசார் அறிவுறுத்தினர். உத்தராகண்டில் உள்ள பத்ரிநாத், கேதார்நாத் கோவில்களை பனிப்போர்வை மூடியுள்ளது. கடும் பனிப்பொழிவால் வழக்கம் போல் நவம்பர் மாதம் இந்த கோவில்கள் மூடப்பட்டன. இனி அடுத்த ஆண்டு மே மாதம்தான் கோவில்கள் திறக்கப்படும். மகாராஷ்டிரா மாநிலம் பர்பானி மாவட்டத்தில் மூன்றாவதாகவும் பெண் குழந்தை பிறந்ததால் மனைவி மீது கணவன் பெட்ரோல் ஊற்றி உயிருடன் தீ வைத்து எரித்துள்ளார். எரிந்தபடி அலறியடித்து ஓடிய பெண்ணை அக்கம்பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி இறந்தார். கணவனை கைது செய்த போலீசார் விசாரிக்கின்றனர்.
டெல்லி ரங்புரியில் வசித்த எட்டு வங்கதேச பிரஜைகளை கண்டுபிடித்து அவர்கள் நாடு கடத்தப்பட்டனர் என்று டெல்லி காவல்துறை தெரிவித்தது. டெல்லி ரங்புரி பகுதியில் வசித்து வந்த ஜஹாங்கீர், அவரது மனைவி மற்றும் அவர்களது ஆறு குழந்தைகள் நாடு கடத்தப்பட்டனர். திருப்பதியில் ஸ்ரீவாரிமெட்டு மலைப்பாதையில் அதிகாலை முதலே வரிசையில் காத்திருந்த பக்தர்களை விட ஆட்டோ டிரைவர்கள் மூலம் வரும் பக்தர்களுக்கே முதலில் டோக்கன் வழங்கப்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டினர். புரோக்கர்கள் ஆதிக்கம் அதிகரிப்பதால் பக்தர்கள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வருவதாகவும் அறங்காவலர் குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
மத்திய பிரதேச மாநிலம் குனா மாவட்டத்தில் நூற்று நாற்பது அடி ஆழ ஆழ்துளை கிணற்றில் நேற்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் பத்து வயது சிறுவன் சுமை தவறி விழுந்தார். இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மீட்புப் படையினர் சிறுவனை மீட்டனர். சுயநினைவின்றி இருந்த சிறுவன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தமிழகத்தில் கேரள மருத்துவ கழிவுகளை கொட்டிய சன்ஏஜ் ஈகோ சிஸ்டம் என்ற நிறுவனத்தை கருப்பு பட்டியலில் சேர்த்ததுடன் அந்த நிறுவனத்திற்கு மூன்று ஆண்டுகள் தடை விதித்து கேரள சுகாதாரத்துறை உத்தரவிட்டது. சட்டவிரோத செயல்களால் அரசுக்கு ஏற்பட்ட மொத்த இழப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்தது.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடர் விடுமுறை காரணமாக ஐயப்ப பக்தர்கள், மேல்மருவத்தூர் பெண் பக்தர்களின் வருகையால் காமாட்சியம்மன் மற்றும் ஏகம்பரநாதர் கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையை ஒட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வள்ளிமலையின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் முருகர் ஆலயத்தில் திருப்படி விழா நடந்தது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் பால்குடங்களை மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து சென்று முருகர் வள்ளி தெய்வானையை தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் கைலாசநாதர் கோவில், வெள்ளை விநாயகர் கோவில் மற்றும் தென்பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷத்தை ஒட்டி சிவபெருமானுக்கும் நந்தியம் பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கோவை வடமதுரை விருந்தீஸ்வரர் கோயிலில் கடைசி சனி பிரதோஷத்தை ஒட்டி நந்திக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடந்தது. சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த விஸ்வநாயகி அம்பிகையுடன் விருந்தீஸ்வரரை திருவீதி உலா அழைத்து சென்றனர். இருபது ரூபாய் நோட்டுகளால் ஆன மாலையை சுவாமிக்கு அணிவித்து தீபாராதனை காண்பித்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை நாளை மீண்டும் திறக்கப்படுகிறது. சபரிமலை கோயிலில் நாளை மறுநாள் முதல் மகரவிளக்கு கால பூஜைகள் தொடங்குகின்றன. ஜனவரி பதினான்காம் தேதி மகரவிளக்கு பூஜையும் மகரஜோதி தரிசனமும் நடைபெறுகிறது.
திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோயிலில் சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. பக்தர்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓசூரில் காஞ்சி மகா பெரியவர் சங்கராச்சாரியார் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் முப்பத்தி நான்காவது ஆராதனை விழாவில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவி திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடந்தது. இந்த நிகழ்வில் பக்தர்கள் திவ்ய நாம பஜனை பாடல்களை பாடி நடனமாடி பரவசமடைந்தனர். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் கடைசி சனி பிரதோஷத்தையொட்டி பட்டீஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பட்டீஸ்வரர், பச்சை நாயகி மற்றும் நந்தி பகவானை தரிசனம் செய்து வழிபட்டனர். தஞ்சை பெரிய கோயில் மார்கழி மாதத்தின் முதல் பிரதோஷ தினத்தை முன்னிட்டு பெருவுடையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இருந்து நூற்றி எழுபத்தைந்து பயணிகள், ஆறு விமான பணியாளர்கள் என நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் விமானம் ஒன்று தென்கொரியா புறப்பட்டது. அங்குள்ள முவான் ஏர்போர்ட்டில் தரையிறங்கிய போது விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பலியானார்கள். பலர் பலத்த காயமடைந்தனர். சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவில் கடும் பனிப்பொழிவு, மழை, சூறாவளி காற்று காரணமாக மக்கள் வெளியே செல்லாமல் வீட்டிலேயே முடங்கினர். மோசமான வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக இயக்கப்பட்டன. இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
அமெரிக்காவில் கடுமையான பனி மற்றும் மோசமான வானிலை காரணமாக ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் நடந்த விமான விபத்தில் நூற்றி எழுபத்து ஒன்பது பேர் பலியாகினர். விமான விபத்தை சமாளிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டதாக ஜேஜு ஏர் நிறுவன சிஇஓ கிம் அபே தெரிவித்துள்ளார். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. காரணம் எதுவாக இருந்தாலும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நான் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன் என கூறினார். அப்போது அவர் பலியானவர்களின் குடும்பத்தினரிடம் ஆழ்ந்து குனிந்து விபத்துக்கு மன்னிப்பு கோரினார்.
இந்திய கடற்படை குழந்தைகள் பள்ளியைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவி காமியா கார்த்திகேயன் ஏழு கண்டங்களிலும் உள்ள மிக உயரமான சிகரங்களை தொட்ட இளம்பெண் என்ற பெயரை பெற்று சாதனை படைத்துள்ளார். அமெரிக்காவில் நடந்த உலக மகளிர் ராபிட் செஸ் போட்டியில் இந்தோனேஷியா வீராங்கனையை வீழ்த்தி இந்திய வீராங்கனை குனேரு ஹம்பி சாம்பியன் பட்டம் வென்று அசத்தினார். சாம்பியன் பட்டம் வென்ற குனேரு ஹம்பியை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் குறைந்த பந்துகளில் இருநூறு விக்கெட்டுகள் வீழ்த்திய நான்காவது வீரர் என்ற சாதனையை இந்திய வீரர் பும்ரா படைத்துள்ளார். இந்த பட்டியலில் வாக்கர் யூனிஸ், ஸ்ட்ரெயின், ரபடா ஆகியோர் முதல் மூன்று இடங்களில் உள்ளனர். மேலும் நூற்று பத்து வருடங்களுக்கு பின் மெல்போர்ன் மைதானத்தில் அதிக விக்கெட்டுகள் கைப்பற்றிய வெளிநாட்டு வீரர் என்ற மாபெரும் சாதனையையும் பும்ரா படைத்தார்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக நிதிஷ்குமார் ரெட்டி நூற்று பதினான்கு ரன்களும், ஜெய்ஸ்வால் எண்பத்தி இரண்டு, வாஷிங்டன் சுந்தர் ஐம்பது ரன்களும் எடுத்தனர். நூற்று ஐந்து ரன்கள் முன்னிலையுடன் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடி வருகிறது.
டிஎன்ஏ, அட்ரஸ், தானா போன்ற படங்களில் நடித்து வரும் நடிகர் அதர்வா அடுத்ததாக சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் இருபத்தைந்தாவது படத்திலும் முக்கிய கேரக்டரில் நடிக்க உள்ளார். இதுகுறித்து அதர்வா கூறுகையில், பரதேசி படத்தில் நடித்த போதிலிருந்தே இயக்குனர் சுதா எனக்கு தெரியும். நாம் இருவரும் ஒரு படத்தில் சேர்ந்து பணியாற்றுவோம் என்று அவர் ஏற்கனவே கூறியிருந்தார். இதனால் அவர் நடிக்க அழைத்ததும் சம்மதம் தெரிவித்தேன். இந்த படம் எனக்கு திருப்பு முனையை தரக்கூடியதாக இருக்கும் என்றார். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான்கான் நடிப்பில் உருவாகி வரும் படம் சிக்கந்தர். சல்மான்கான் இரண்டு வேடங்களில் நடித்து வரும் இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, சத்யராஜ், காஜல் அகர்வால் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி வரும் இந்த படம் மார்ச் இருபத்தெட்டில் வெளியாகிறது. இப்படத்தின் டீசர் இன்று வெளியாகி நாற்பத்தி மூன்று மில்லியன் பார்வைகளை கடந்து வரவேற்பை பெற்றுள்ளது. பாலா இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ் நடித்திருக்கும் படம் வணங்கான். இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஜனவரி பத்தில் அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி படமும் சங்கர் இயக்கிய கேம் சேஞ்சர் படமும் வெளியாகிறது. இதில் வணங்கான் படத்திற்கு தியேட்டர்கள் அதிகம் கிடைக்காது என்பதால் பட வெளியீட்டை தள்ளி வைக்க படக்குழு முடிவு செய்துள்ளது. சங்கர் இயக்கத்தில் கமல், சித்தார்த் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான படம் இந்தியன் டூ. படம் தோல்வியடைந்த நிலையில் இதன் தொடர்ச்சியான இந்தியன் த்ரீ படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் வெளியாகும் என சொன்னார்கள். இதற்கிடையே ராம்சரண் நடிப்பில் கேம் சேஞ்சர் படத்தை எடுத்து முடித்துள்ளார். ஜனவரி பத்தில் வெளியாகிறது. இந்தியன் த்ரீ படத்தை முடித்துக் கொடுக்க சங்கர் தரப்பில் அறுபது கோடி ரூபாய் வரை சம்பளம் கேட்பதாகவும் இன்னும் ஒரு பாடலை அதிக செலவில் எடுக்க உள்ளதாகவும் கூறுகின்றனர். சங்கர் விவகாரம் தொடர்பாக தமிழ் சினிமாவின் முக்கிய சங்கங்களில் தயாரிப்பு நிறுவனம் புகார் அளித்துள்ளதாம். இதனால் திட்டமிட்டபடி இந்தியன் த்ரீ படத்தை முடிக்க சங்கர் சம்மதிக்கவில்லை எனில் கேம் சேஞ்சர் படத்திற்கு சிக்கல் உருவாகலாம். இயக்குனர் வெங்கட் பிரபு நடிகர் சிவகார்த்திகேயனை வைத்து ஒரு படம் இயக்க உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் சிவகார்த்திகேயன் சில படங்களில் பிஸியாக நடித்து வருவதால் அஜித்தை வைத்து படம் இயக்குவார் என்றனர். இதற்கிடையே பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமாரை சமீபத்தில் சந்தித்த வெங்கட் பிரபு புதிய படத்திற்கான கதை குறித்து பேசியுள்ளார். கதை ஓகே ஆனால் விரைவில் அடுத்த கட்ட பணிகளை துவக்க வெங்கட் பிரபு திட்டமிட்டுள்ளார். நடிகை கீர்த்தி சுரேஷ் தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழி படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். சமீபத்தில் இவர் முதல் முறையாக ஹிந்தியில் வருண் தவானுக்கு ஜோடியாக பேபி ஜான் எனும் படத்தில் நடித்திருந்தார். சில வாரங்களுக்கு முன்பு ஆண்டனி என்ற அவரது காதலரை கரம் பிடித்தார். திருமணமானதால் சினிமாவிலிருந்து முழுமையாக விலக கீர்த்தி சுரேஷ் முடிவு செய்துள்ளாராம். தற்போது அவர் கைவசம் ரிவால்வர் ரீட்டா, கன்னிவெடி ஆகிய படங்கள் மட்டும் உள்ளன.
இரண்டாயிரத்து ஐந்தில் ஜான் மகேந்திரன் இயக்கத்தில் விஜய், ஜெனிலியா, வடிவேலு நடித்து வெளியான படம் சச்சின். இந்த காலகட்டத்தில் சந்திரமுகி படத்திற்கு போட்டியாக வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்று வெற்றி பெற்றது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதினொன்றில் சச்சின் திரைப்படம் வெளியாகி இருபது ஆண்டுகள் நிறைவு பெறுவதால் அப்படத்தை ரீ ரிலீஸ் செய்ய முடிவு செய்துள்ளனர். இந்த ஆண்டில் விஜயின் கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றிருந்தது.